அந்த ஹாஸ்பிட்டலை திறக்கிறதுக்கு நான் வரேன்.
கண்டிப்பாக.
எப்படி?
சரி சரி.
கண்டிப்பாக நான் திறக்கிறதுக்கு வரேன். சரியா? நீ போய் ஒரு நோட்டில் போட்டு எழுதி வைக்கிறேன், இந்த மாதிரி மலையாள கருப்பசாமி இன்னைக்கு சொன்னார், இந்த டேட்டில் சொன்னார் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிறேன். புரியுதா? யாருக்கு இது?
உங்களுக்கு
எனக்கா? சாப்பிட்ருவோமா? சாப்பிட்ருவோமா?
என்ன கேட்டு வாங்கிட்டு தம்பியே போய் வாங்கிட்டு வந்த போகிறதுக்காக போக மாட்டாப்புல.
அப்படியா? நீயே போயிட்டு வந்தியா? இல்லை நீயே போயிட்டு வந்தியா?
ஆமாம், போயிட்டு க்யூவில் நின்று.
உட்காருங்க, போயிடுவோம். எதுக்கு இந்த சரக்கு எனக்கு? உங்களை டாக்டர் ஆகணுமா?
நீங்க சந்தோஷமா இருக்கிறனால நீங்க சொன்னீங்க.
ஓ, சந்தோஷமா இருக்கிறதுனால. நான் சந்தோஷமா இருந்தால் எல்லாம் வாங்கி தந்துடுவியா? பரவாயில்லையே. அப்போ இப்போயே இப்படி பண்ணால் டாக்டர் ஆக்குனா நிறையா வாங்கி தருவேன் எனக்கு.
கண்டிப்பாக.
ஆ, வாங்கி தந்துடுவேன். டாக்டர் ஆக்கிடுவோமா?
டாக்டருக்கு ப மேல் படிப்பு படிக்க வச்சு மேல் டாக்டர் பெரிய டாக்டர் ஆக்கணும். இப்போ கீழே
கண்டிப்பாக பெரிய டாக்டர் ஆக. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி இல்லைன்னா எனக்கு கச்சை சட்டை போடு. புரியுதா? கண்டிப்பாக நீ டாக்டர் ஆகிற. புரியுதா? என்ன பார்த்துருவோமா? கருப்பசாமி. ஆ, அப்படியா? சரி சாமி. கருப்பசாமினா உசுரா உனக்கு? நானும் அவனுக்கு உசுரா? அப்பா அம்மா கிட்ட எப்படியாவது போய் பார்த்தா அவனை கூட்டி வந்துட்டியா?
ம்.
ஆ ஆ பையன் எப்படியா?
திருநெல்வேலியில இருந்துட்டு அங்கே இருந்துட்டு இங்கே வந்து இந்த கோயிலுக்கு எனக்கு எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
ம்,
இங்கே போய் ஆகணுன்ட்டு ரூட் மேப்பு போட்டு இங்கே வந்தாப்புல.
எங்கேயுமே போக மாட்டேன். நான் வந்து உன் அதில் வந்து கண்ணில் தென்பட்டோன்னே இந்த சாமி தான் எனக்கு அப்படின்னு சொல்லி மேப் போட்டு ஓடியாந்தாச்சு இல்லையா? அப்படி தானே? சரி, பாப்பா எனக்கு பாப்பா காலேஜ் சொல்ல போயிட்டாங்களா?
பாப்பா காலேஜ்
சரி சரி, ஒரு ஒரு பூ வாக்கம் போடுங்க. இடத்த கிரையம் பண்ணியாச்சா?
பிஜி ஃபைனல். எனக்கு இடம் இப்போ எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் கிரையம் பண்ணலை.
முடிஞ்சா முடிச்சிருவோம்.
இப்போ அடுத்த வாரத்துக்கு.
ஆ, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கு மேலே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
இதுக்கு முன்னால் எப்படி பிரச்சனை இருந்துச்சு, இதுக்கு மேலே ஒவ்வொரு விஷயமும் எப்படி நடக்குதுன்னு பார்த்துங்க. இன்னும் மேலும் மேலும் வளர்த்து கொடுக்குறேன். புரியுங்களா?
சரி
இடப்பட்ட கேப்பில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சாச்சு. இதுக்கு மேலே சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி
நான் ஒரு பக்கப்பலமாக இருக்கிறேன், காப்பாற்றி கொடுக்குறேன். சரிங்களா?
சரி.
போவாங்க.
கண்ணை மூடி கட்டுங்க. சாமி நல்லா சாமி.
கண்டிப்பாக நீ டாக்டர் ஆகிடுவ, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உறுதியாக இருக்கட்டும். நீ ஹாஸ்பிட்டலில் தட்டி கட்டி கவர்மெண்ட் வேலைக்கு, கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக வந்துடும் டாக்டர். அது ஒன்று பாஸ் ஆகி. அதே போல் ஹாஸ்பிட்டலில் தனியாக நீ கட்டுவாங்கிறார். அப்போ அந்த ஹாஸ்பிட்டலை திறக்கிறதுக்கு நான் வரேன்.
கண்டிப்பாக.
எப்படி?
சரி சரி.
கண்டிப்பாக நான் திறக்கிறதுக்கு வரேன்.
சரியா? நீ போய் ஒரு நோட்டில் போட்டு எழுதி வைக்கிறேன், இந்த மாதிரி மலையாள கருப்பசாமி நீங்கள் சொன்னார், இந்த டேட்டில் சொன்னார் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிறேன். புரியுதா? கண்டிப்பாக உன்னை கட்டி அந்த இதுக்கு வருவேன். எப்படி பீஸ் எப்படி வாங்குவேன்?
ஃபீஸ்லாம் வாங்க மாட்டேன் சார்.
பீஸ் வாங்க முடியா? சரி, அதெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, பீஸு வாங்குறது வாங்கலாம், கம்மியாக வாங்கு. புரியுதா? அதிகமாக வாங்கிட மாட்டியா?
அதிகமாலாம்
ஆ, இந்த லாரன்ஸ் படத்தில் மாதிரி வாங்கிட மாட்டேல்ல? ஆ, வாங்க மாட்டேல்ல?
இல்லை.
இல்லை, கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருக்குதுங்க.
சரி.
பாப்பா இன்ஜினியர் இருக்காங்க, இன்ஜினியர் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல ஸ்டேஜுக்கு போகிறது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு இடம் ஒன்று வருது, ஒரு சிட்டிக்குள்ளேயே.
ம். சரி.
அது வந்து கொஞ்சம் வாங்குறதுக்கு ரிஸ்க்காக தான் இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் பண்ணி வாங்கி இது பண்ணேன், நான் பக்கப்பலமாக இருக்கிறேன்.
ஆ. சரி.
அதில் தான் நீ வந்து ஹாஸ்பிட்டலே கட்டுறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நீ பாஸ் ஆகி வந்து கவர்மெண்ட் டாக்டர் ஆகிடுவ, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதே போல் நீ தனியார் ஹாஸ்பிட்டலில் கட்டும் போது யார் பேர் வைக்கணும்?
நீங்கள் என்ன பேர் சொல்கிறீங்க?
ஆ,
நீங்கள் என்ன பேர் சொன்னீங்கன்னா
என் பேர் வைக்கணும். என் பேர் என்னது? கருப்பசாமி. கருப்பசாமிக்குன்னு வைக்கணும்.
சரி.
அப்படியே கருப்பசாமி ஹாஸ்பிட்டல் வந்து வைக்கணும். வச்சிடலாமா?
இல்லை
வச்சிடலாமா?
வச்சிடலாம் வச்சிடலாம்.
ஆ, ம், ஒரு போதும் கூட வச்சிடலாம்.
இல்லை.
கண்டிப்பாக அதாகுது. அந்த இடம் நல்லபடியாக முடிஞ்சிடும்.
சரி.
உன்னை ஏமாத்துன்னு நினச்சா என்ன ஏமாத்துற மாதிரி. புரியுதா?
ஓ சரி.
அதுக்கு தான் நான் வந்து புதன்கிழமை போய் போக சொன்னேன்.
வேலை முடிஞ்சு போயிடும். ரைட்.
போனீங்களா?
புதன்கிழமை நான் போகல, அதுக்கிடையில இப்போ இன்னைக்கு பா- பார்த்துட்டு போயிடுவோன்ட்டு வந்துட்டேன்.
ஆ, சரி, ரைட்டு.
ஆனால் அதுக்கு எல்லாம் முடிவெல்லாம் பத்திரமா எழுதி எழுதிட்டோம்.
ஆ, பண்ணிக்கலாம்.
இந்த கையெழுத்து போடுறது தான்.
உன் மனசு கிளியராக இருக்குது, சுத்தமாக இருக்குது. என்னை வந்து முழுசாக நம்புகிற, கண்டிப்பாக என்னை முழுசாக நம்புறீங்களா? நான் யாரும் கைவிட்டதை சரித்திரம் இல்லை. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு நீ கட்டின ஹாஸ்பிட்டலை கண்டிப்பாக நான் திறக்க வருவேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வேலையும் மிஸ் ஆக வாய்ப்பே இல்லை. புரியுதா? உன்னை டாப்பில் கொண்டு போகிறேன். புரியுதா?